ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ திருநெல்வேலி காரையார் பக்கத்தில் ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து வயசாச்சு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் இருக்காங்க. பொதுவாக நம்ம காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு அங்கே போனவங்க தான் தெரியும். நான் சமீபத்தில் கூட ராஜஸ்தானில் வந்து போய் சவாரி போயிருந்தேன். அந்த ஒரு மணி நேரமே அவ்வளோ பயமாக இருந்தது. ஏன்னா காட்டுக்குள்ளே வெறும் பூச்சிகள் சத்தம் தான் இருக்குது, எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது எந்த நேரத்தில் புலி வந்துடும், எந்த நேரத்தில் கரடி வந்துடும் அப்படி சொன்னாங்க. அப்போவே திக்கு திக்குன்னு இருந்தது. ஆனால் இந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் எல்லாருமே இருந்திருக்காங்க. ஆனால் அங்கே வந்து எந்த வசதியும் இல்லை. அது பாபநாசம் தாண்டி காரையாரம் தாண்டி எங்கேயோ ஒரு சுற்றி கிராமம், நடந்து போனால் தான் முடியும். அங்கே போய் பாட்டியை பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போ அது வருமானத்துக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் மருமகன் எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, கீழே கொஞ்சம் இறங்கி போயிட்டாங்க. அந்த பாட்டி மட்டும் மேலே இருக்காங்க. பிறந்து வளர்ந்து எல்லாமே நான் இங்கே தான், அதனால் எனக்கு இப்போவே வயசாயிடுச்சு, எந்த நேரமும் எதுவும் ஆகலாம், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து நான் இது பிறந்த இடத்துலே தான் வந்து இங்கே தான் இருக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க உறவுக்காரங்க அந்த கிராமத்தில் உள்ள எல்லாருமே போயிட்டாங்க. ஒரு ரெண்டு குடும்பம் மட்டும் அப்பப்போ வந்துட்டு போவாங்க, அவ்வளோதான். மற்றபடி யாருமே வந்து அங்கே கிடையாதான். அப்போ வந்து காலையில் எழுக்கும்போது எந்த நேரமும் வந்து காலையில் எழுந்திருக்கும் போதே பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா யானைகள் சத்தம் தான், யானை பிளிகிற சத்தம் தான் கேட்குமா. புலி, கரடி, அப்புறம் சிறுத்தை எல்லாமே சர்வ சாதாரணமாக வந்துட்டு போகுமா. அப்போ பாட்டி ஒரு பாதுகாப்பான ஒரு வீட்டில் இருக்காங்களா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு தார்பாய் போட்டு ஒரு இது யானை நினச்சா ஒரு நிமிஷத்தை களைச்சி போட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வந்து பாட்டி இருக்காங்க. அந்த இப்போ வீட்டை பார்க்குமே நமக்கு கஷ்டமாக இருந்தது. இந்த வீட்லேயே பாட்டி இருக்காங்க, பக்கத்தில் ரேஷன் கடை எதுவுமே இல்லை. அவங்க சாப்பாடுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் உள்ள மரங்களில் உள்ள காய்கள், கிழங்குகள் இதெல்லாம் வந்து பறித்து சாப்பிட்றாங்களாம். பக்கத்தில் ரேஷன் இல்லைன்னா எங்கே போய் வந்து வாங்கிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு வந்து அங்கே எதுவுமே எந்த ஒரு வசதி கடை அதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இப்போ கீ கீழே இருக்க மகன் வீட்டுக்கு எங்கேயாவது போகலாம், இல்லை நான் இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து பேட்டி எடுக்கும்போது அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து நடந்து உள்ளவே வந்து போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க எல்லாரும். இந்த மாதிரி இடத்துல தான் அந்த பாட்டி இருக்காங்க. ஆனால் பொதுவாக வந்து காடுகளில் வந்து சவாரி போகும்போது தான் தெரிஞ்சு அவ்வளோ பயமாக வந்து இருந்துச்சு. இந்த ச காட்டுக்குள்ளே எப்படி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போயிட்டு வந்து திக்கு திக்குன்னு இருந்தது. ஆனால் பாட்டி இருக்க இடத்துல எந்த நேரமும் யானைகள் வரும், சிறுத்தை வரும், கரடி வரும். அது பகல் நேரத்துலேயே அந்த இடத்துல வந்து சாதாரணமாக உலா வரும். ஆனால் உதவிக்கு யாராக இருக்காங்களோ ஒருத்தருமே இல்லை. ரெண்டே ரெண்டு வீட்டில் மட்டும் யாரோ எப்போவுமே வந்துட்டு போவாங்களாம். மற்றபடி சுற்றுப்பயணி யாருமே இந்த இடத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு அளவு கிடையாது. அவ்வளோ பயங்கரமான காட்டில் இந்த பாட்டி வந்து யாரோடைய உதவி இல்லாமல் தன்னந்தனியாக இருக்காங்க. சரி வயசாயிடுச்சு, சரி பாட்டி எங்கே நீங்கள் கீழே போனால் அந்த பாட்டி போகவும் மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க. பாட்டி நீங்கள் வந்து கேளுங்கன்னு அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு யானை நான் எந்திருக்கும் போதே யானையோட சத்தம் கேட்கும். எந்த நேரமும் ஃபுல்லாகவே யானைகள் வரும், புலி வரும், சிறுத்தை, என்ன என்ன பண்ண போகுது, அங்கேருந்து வந்து என்ன வேணால் பண்ணட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாதுன்னு சொல்லி தைரியமாக அந்த பாட்டி இருக்காங்க. பாட்டியோட தைரியத்தை வந்து பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக வந்து படுறாங்க. அவங்க உறவுக்காரங்க அந்த கிராமத்தில் உள்ள எல்லாருமே அந்த கிராமத்தை வந்து காலி பண்ணி போயிட்டாங்க. ஒரு வசதியும் இல்லை, எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணி கீழே வந்து போயிட்டாங்க. பாட்டி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் தாண்டி காரையார் இருக்குது. அதையும் தாண்டி எங்கள் ஊர் கிராமத்தில் வந்து இருக்காங்க. ஒரு அவங்க மட்டும்தான் இருக்காங்க. அது ரெண்டு குடும்பம் எப்போது தான் வந்துருப்பாங்க. உதவி கூட வந்து ஆள் கிடையாது, பேசுறதுக்கு ஆள் கிடையாது, காய்கறி எதுவுமே வந்து கிடையாது. பக்கத்தில் அரிசி எது இருக்குது அதுவும் கிடையாது. ஏதோ பக்கத்தில் இருக்க காய்களை பறித்து வந்து சாப்பிட்டு இருக்காங்க. பாட்டியோட தைரியத்தை இந்த வயசில் கூட இவ்வளோ தைரியமாக அப்படி சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. பேட்டி எடுக்க போகும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து நடந்து போய் வந்து பாட்டியை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து போயிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி காட்டுக்குள்ளே தான் வந்து பாட்டி வந்து இருக்காங்க. எல்லோரும் இருந்தாங்கன்னா சரி, இப்போ யாருமே இல்லை, எப்படி இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா சின்ன வயசில் கூட எல்லோரும் நம்ம பயப்படுவோம். ஆனால் இந்த வயசில் எப்படி பாட்டி வந்து உதவிக்கு ஆள் கூட, ஏன்னா ராத்திரி நேரத்தில் திடீர்னு ஒரு யானை வருது அப்படின்னா எல்லாருக்கான அந்த வீட்டில் அங்கே யானை வரும், புலி வரும், சிறுத்தை வரும். ஒரு பாதுகாப்பான ஒரு கட்டடம் கூட கிடையாது. சும்மா ஒரு தார்ப்பாய் மாதிரி இருக்குது. அந்த தார்ப்பாயை தான் மறைச்சிருக்கு. அது நினச்சா ஒரு நிமிஷத்தில் வந்து அதை கிழிச்சிட்டு வந்துடலாம். அவங்க கரடி நினச்சா ஒரு நிமிஷத்தில் அந்த தார்ப்பாயை கிழிச்சிட்டு உள்ளே வந்துடலாம். அப்படி ஒரு மோசமான இடத்துல தான் இருக்காங்க. எப்படி அவங்க இருக்காங்கன்னு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. பாட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து நீண்ட ஆயுசோடு இன்னும் வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வாழ்த்துறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.